Hello viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வந்தீஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் மிகவும் பழமையான ஒரு கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோயில் இருக்குது. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் பஞ்சுப்பேட்டை பெரிய தெரு பக்கத்தில் தமிழ்நாடு அரசு விதைப்பண்ணை வளாகம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஆட்டோ மூலமாக கூட வரலாம். இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா இங்கே வாயு பகவான் தன்னுடைய தோஷ நிவர்த்திக்காக இங்கே இருக்கிற குளத்துல குளிச்சுட்டு சிவபெருமான வழிபட்டு செவ்வந்தி பூக்களால அர்ச்சித்து தன்னுடைய தோஷம் நீங்க பெற்றார். அது மட்டும் இல்லாம பைரவரும் செவ்வாய் பகவானும் வழிபட்ட ஸ்தலம் இது. குறிப்பா செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஸ்தலம். இப்போ செவ்வாய்னா என்னன்னு பார்த்தோம்னா ஜோதிட சாஸ்திரத்துல பூமிக்காரன் அழைக்கிறாங்க செவ்வாயை. பூமிக்காரகன் அப்படின்னா மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம், இராணுவம், பவளம், அரசாங்க வேலை, போலீஸ், இராணுவ தலைமை, உடற்பயிற்சி கூடங்கள் வச்சிட்டு இருக்கவங்க, இதெல்லாம் வந்து செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்தவை. ஜாதகத்துல செவ்வாய் இருக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல சுப கிரகங்களின் பார்வை இருந்தால் தான் உங்களுக்கு திருமணம் கூட நடக்கும். அதுபோல மார்க்கெட்டிங் கூட செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கம் தான். ஒருத்தருக்கு ரொம்ப கல்யாண தடை இருக்கு அப்படின்னா அது வந்து செவ்வாய் கிரகத்துடைய காரணமா கூட இருக்கலாம். ஏன்னா செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அவருக்கு முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள திருமணம் நடக்கும். ஆனா திருமண தடை தான் உண்டு பண்ணுவாரே தவிர திருமணம் ஆகாத நிலை ஏற்படுத்த மாட்டார். அதுதான் செவ்வாய் கிரகம். செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இங்க வந்து இங்க இருக்கிற செவ்வந்தீஸ்வரரை செவ்வரளி பூக்களால அர்ச்சித்து அதுக்கப்புறமா இங்க இருக்கிற கோயிலை சுத்தி வந்து துவரம் பருப்பிலான சாம்பார் சாதத்தை இங்க இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையான செவ்வாய் தோஷம்லாம் நீங்கி திருமணம் நடக்கும். செவ்வாய் தசை உண்டான பாதிப்புகள் குறையும். அது மட்டும் இல்லாம இந்த கோயில் இப்போ பராமரிப்புக்குள்ளா இருக்கிறதால இந்த கோயிலை கட்டுறதுக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானமோ இல்லை வந்து நன்கொடையோ நீங்க கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா கூட செவ்வாய் தோஷங்கள், செவ்வாய் கிரகத்தால நடக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடையும். மிகவும் பழமையான கோயிலா இருக்கிற இந்த கோயிலை உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது தரிசனம் பண்ணி பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அடைவீங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.